ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய் நமக முகிய ரௌத்ர ரூமிண்யாம் அபே அஸ்தாங்கது கருணாமூர்த்தியை சர்வ வியாபிதம் லோக லட்சமாம் பாப விமோசன துருதி நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேகி நுரசிம்மா ஓம் ராகவே நமக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்புற நாட்கள் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி வரும் வீடு இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார் ரிஷபம் என்பது தனுசுவுக்கு ஆறாம் இடம் ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்தான பலம் இல்லை என்றாலும் கூட பார்வை பலம் பலத்தால் நல்லது நடக்கும் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறாங்க அது பெரிய விசேஷம் இல்லையா பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் அதை விட சூப்பரான இடம் இந்த இடத்தங்கள்லாம் பார்க்குறதால இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அதாவது மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமா சூப்பராகவே இருக்குங்க என்ன தான் ராசிநாதன் ஆறுக்கு போயிட்டாலும் ஒன்றும் கவலைப்படவில்லை தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறார் உத்தியோக மேன்மை தொழிலில் மேன்மை கண்டிப்பாக ஏற்படுது இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சுலக்கத்தன்மை விலகி தொழில் சூடு பிடிச்சி நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும் காற்றுள்ள போதே கொள்ளு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இந்த ஓராண்டு காலம் அங்கே தான் இருப்பார் குரு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்போ பத்தாம் இடத்தை குரு பார்த்தால் தொழில் விருத்தியாகும் தொழில் லாபம் தரும் உத்தியோகத்தில் நன்மைகள் நடக்கும் அப்போது புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம் இல்லை தொ கடனை உடனே வாங்கி அரசின் மூலமாகவோ தனியார் துறை மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விருத்தி பண்ணலாம் படித்து முடித்த இளைஞர்கள் உத்தியோகம் பண்ணணுமா தொழில் போகணுமா தொழில் பண்ணலாமா உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தொழில் பண்ணணும்னா தொழில் பண்ணுங்கள் இல்லை உத்தியோகம் போகணுன்னா உத்தியோகம் போங்க நிச்சயமாக சாதனை புரியக்கூடிய காலம் பத்தாம் இடத்தை குரு பார்க்குறதால எந்த ஒரு இளைஞனும் படித்து முடிச்சுட்டு எனக்கு வேலை இல்லை நான் சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்வதற்கான அமைப்புகள் இல்லை இல்லவே இல்லை ரொம்ப பிஸி ஷெட்யூல் நல்ல சம்பாத்தியம் பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகளே நிறைய இருக்கின்றன இப்போ வேலை பார்க்குறவங்க ஏற்கனவே நம்ம அரசில் வேலை பார்க்குறீங்க கவர்மெண்டில் இதில் இருக்கீங்க அப்படின்னா அதாவது ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் இந்த பத்திரிகை துறை மீடியா துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் சரி ஒரு பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது சாதிக்கப் போகிறீர்கள் பத்தாம் இடத்தில் கேது இருந்து குரு பார்க்குறதுனால ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் அதாவது ஆன்மீகத்தில் நாட்டம் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் சாதிக்க போகிறீங்க புகழ் பெற போகிறீங்க இந்த பத்தாம் குரு பார்க்குதுன்னு சொன்னால் அப்போ தொழில் செய்யணும் உத்தியோகம் பார்க்கணும் நல்ல ஒரு கட்டிப்பு வருமானம் வரும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்குவாங்கன்னு சொல்லணும் இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறது குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் அதாவது இந்த லோயர் ஸ்டடீஸ் படிக்கிற இளைஞர்களுக்கு நல்ல ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்களுக்கு நல்லா படிப்பாங்க மூணாம் இடத்துல சனி பகவான் நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார் நாளில் ராகு சில பிரச்சனைகளும் வரும் சில நல்லதும் நடக்கும் மாத்துருஸ்தானம் இல்லையா மாத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்தில் ராகு இருப்பது தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம் மற்றபடி வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் கடைசியில் பார்த்தா பழுதாகி பாதி வேலை நின்று போய் ரிப்பேரி பண்ணுற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும் இந்த நாளில் ராகு இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேணும் பிள்ளைகளுடைய வளர்ச்சி இடர்பாடுகள் பாதிக்கப்படலாம் அவங்க வேலை பார்க்குற இடத்துல இல்லை படிக்கிற இடத்துல மற்றவங்களால இல்லை இன்ஸ்டிடியூஷன் மூலமாகவும் எதா இடர்பாடுகள் வரலாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவழிக்கலாம் பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரலாம் உங்கள் சந்தோஷத்தில் பங்கும் அதாவது தனுசு ராசி என்பர்கள் எல்லாம் நல்லாவே இருக்கும் ஆனால் ஒரு சந்தோஷம் என்பது ஒரு துளிகூட இருக்காது மற்றபடி ஆறாம் இடத்துல குரு இருக்கார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா ஒரு ஜோசியரை அணுகி பாருங்கள் வெளிநாடு போகணும்னா தாராளமாக போங்க நல்லதே நடக்கும் மற்றபடி ஏழுடையவன் புதன் எட்டுக்கு போகலாம் ஒன்றும் குறையில்லை வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் உள்ள அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜெல்ஸோ கொண்டு வரலாம் அல்லது அவங்க அவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் கல்விக்கூடங்கள் கல்வி நிறுவனங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்க போகிறார் ஒன்பதுக்குடிய சூரியன் எட்டில் இருக்கார் தந்தைக்கு இடர்பாடுகள் தந்தைக்கு பிரச்சனைகள் தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு தந்தைக்கு தொழிலில் பிரச்சனை அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் உங்களுக்கு ஆகாதம் ஏற போட்டு கொடுத்து ஒன்று கணக்க ஒன்றும் பிரச்சனை வரலாம் மற்றபடி அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற உயர் பதவியில் இருக்கும் அதிகாரிகள் தண்ணி அதற்கு இணையாக உள்ள அதிகாரிகள் உள்பட எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காரணம் மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த சனி பார்க்கறதால பாக்கிய குறைவு அப்படின்னா அதுக்கு தகுந்த நீங்கள் அதிகமாக உழைப்பு தேவைப்படுகிறது மற்றபடி பத்தாம் இடத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம் நல்ல வருமானம் வரும் பன்னெண்டாம் இடம் செலவினங்கள் ஏற்படக்கூடிய நிலை செவ்வாயும் பார்க்குது குருவும் பார்க்குது அப்போ செலவினங்கள் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் வந்து பூமி வாங்க இடம் வாங்க சொத்து கொத்து வாங்க இதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த தனுசு ராசிக்கு தேதி சந்திராஷ்டிரமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி இந்த வாரம் நல்ல அமக்கலமான ஒரு வாரமே எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்